இந்த மாதம் ஆரம்பம் கண்டமும் அகண்டமும் அப்படிங்கிறதான தலைப்பு ஒரே ஒரு சூரியன் உள் தான் உள்ளது அது ஒரு எக்ஸாம்பிள்லாம் தான் சொல்கிறார் நாம் வந்து பிரம்மம் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறார் ஒரே ஒரு சூரியன் தான் உள்ளது கையிலே கொஞ்சம் ஜலத்தை எடுத்துக்கொண்டு நல்ல வழுவெழுப்பான தரையில் அதை தெளித்தால் ஒவ்வொரு முத்து ஜலத்திலும் பிரதிரூபமாக ஒரு சூரியன் தெரிகிறது கொண்டதில் இதில் படித்து தான் நிறுத்திடும் ஸோ அதை மட்டும் ஒரு கோத்ரூ பண்ணால் தான் மேலே நமக்கு அது டெக்ஸ்ட் புரியுங்கிறதுனால நல்லா நல்ல சுத்தமான ஒரு இடத்துல ஜலத்தை தெளிச்சோன்னா நிறையா ட்ராப் ஜலமாக இருக்கும் அங்கேருந்து தூரக்கிறது பார்த்தா அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த சூரியன் எல்லா பிம்பத்து பிந்துலேயும் தெரியும் ஒரு ஒரு ட்ராப்லேயும் தெரியும் அது சூரியன் ஒன்று தான் அநேக சூரியன் இருப்பதாக ஆகாது தெரிஞ்சதுனால நிறையா சூரியனு ஆகாது உலகில் காணும் எத்தனை ஜீவராசிகளுக்குள் சீரியதாக மினுமினுக்கின்ற அறிவொளி அறிவு அனைத்தும் ஒரே பிரம்மத்தின் பிரதிபலிப்புத்தான் இதைத்தான் ஸ்ரீ ஆதிசங்கரபோக சங்கராச்சாரியர் அவர்கள் பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பிரம்மசூத்திர பாஷ்யத்தை கோட்டிட்டுக்கார் இவர் தெரியாது இல்லை பெரியவாய்ப்பையுமே தான் நேராக சொன்னதாக சொல்ல மாட்டேன் எல்லாவற்றுக்கும் மூலமாக இருக்கும் அகண்டமான ஒரே சக்தி எதுவோ அறிவு எதுவோ அந்த எல்லை கடந்த சக்தி தான் அறிவுதான் நம்மிடத்தில் ஒரு எல்லைக்குள் பிரிந்து கண்டம் கண்டமாக தோன்றுகிறது இப்போது முதலே போன மாதத்தில் இதை பார்க்கும்போது இதை பற்றி கொஞ்சம் விஸ்தாரமாக பார்த்துட்டோங்க அறிவுங்கிறது அதுக்கு என்லெஸ் அதே மாதிரி சக்தி அதுவும் இவ இவ்வளோ கவலை தான் கிடையாது எல்லாருக்கிட்டே எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியது அப்படி என்லெஸ்ஸாக இருக்கக்கூடியது எல்லா இடத்துலையும் வியாபிச்சு இருக்கக்கூடியது இங்கேயும் வியாபிச்சு தான் இருந்தாலும் எல்லா இடத்துலையும்னு சொல்லும்போது அப்போ நமக்குள்ளேயும் தானே இருக்குது அப்போ எல்லா இடத்துலையும் இருக்கிறது நமக்குள்ளேயும் இருக்கும்போது எல்லாத்துக்கும் காரணமான ஒரே ஒற்றுமை இப்போ நிறையா மாடுகள்லாம் இருக்குது நிறையா மனுஷன்லாம் இருக்கா எல்லாரும் சேர்த்து ஒரு ஒற்றுமை இப்போ நான் டிஃபென்ஸ் பண்ணி காட்டணும் நாங்கள் எல்லாம் மனுஷர்கள் நாங்கள் இவங்க மாடுகள்னு சொல்லலாம் எப்படி நாங்கள்லாம் மனுஷர்கள்ன்றதுக்கு மனுஷனுக்கு உள்ளதான ஒரு காரணங்கள்லாம் நம்ம சொல்கிறோம் அந்த மாதிரி அந்த ஒரு ஒற்றுமையை வச்சு எல்லாரும் மனுஷியர்கள்னு எப்படி சொல்கிறோமோ கொம்புகள் இருக்கிறதெல்லாம் மாடுகள்னு எப்படி நம்ம டிஃபைன் பண்ணுறோமோ அந்த மாதிரி பிரம்மம் அப்படிங்கிறது இந்த அறிவு ரூபமாகவும் எனர்ஜியாகவும் எனர்ஜியாகவும் நாலேஜாகவும் இருக்கக்கூடியதான இந்த பிரம்மம் இருக்கு இது எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கு எங்கிட்டையும் வியாபிச்சிருக்குன்னா எல்லாத்துக்கும் என்னுக்கும் காரணமான காமன் ஃபேக்ட் அதுதானே அப்போ அது பிரம்மம் அப்போ எல்லா இடத்துல இருக்கக்கூடியது பிரம்மம் வியாபிச்சது எனக்குள்ள இருக்குன்னா அப்போ எல்லாரும் பிரம்மம் தான் கொண்டு வந்து அழகாக சொல்லி கொடுத்து நிறுத்துறார் அந்த ஒரே தான் வேதத்தின் அந்தத்தில் இருக்கும்படியான தத்து என்பது வேதத்தின் அந்தம்னா வேதாந்தம் வேதாந்தம்னா உபனிஷத்து உபனிடத்தில் என்ன சொல்றது தத்து துவம் அசி அந்த அது நீயாக இருக்கிறாய் அதுங்கிறது பிரம்மம் அந்த பிரம்மம் நீயாக இருக்கிறாய் தத்து என்றால் தூரத்தில் எல்லாவற்றுக்கும் மேலே இருக்கிறது என்று அர்த்தம் நாம் இப்போது இருக்கும் நிலையில் அது தூரத்தில் இருப்பதாக தோன்றினாலும் உண்மையில் தூரத்தில் கிட்டத்தில் எல்லாமுமாய் இருப்பது அதுதான் அது நீயேதான் தத்து துவம் என்கிறது வேதம் இப்படி நான் சொல்கிற க்ஷணகாலம் நமக்கு எல்லாம் புரிந்துவிட்டது போல் இருக்கிறது இப்போ அப்படி தான் இருக்குது நம்ம பெரியவாக சொல்கிறான் நம்ம பேசுகிறோம் உண்மையிலேயே ஆஹா பாட நமக்கு எல்லாம் புரிஞ்சு விடுத்தோன்னு பின்னாடி அவரே சொல்கிறார் இந்த ஒரு க்ஷணத்தில் எப்படி இருக்கிறோமோ அப்படியே எப்போதும் இருந்தால் துக்கம் இல்லை இப்போ நம்ம ஆற்றுல என்ன டிஃபன்றதை பற்றி யோசிக்கல மழை பெஞ்சால் காரில் எப்படி போகிறதா ஆட்டோவில் போகிறதா தெரியல இப்போ நபர மூணு நடஞ்சுனே வந்தோம் இப்போ அந்த கவலையெல்லாம் இல்லை அதெல்லாம் இந்த ஒரு க்ஷணத்தில் மறந்துடுறோம் மறந்துட்டு இந்த வேதாந்தத்துலேயே இன்னும் வேதாந்தத்தில் லெச்சு இருக்கோம் இந்த க்ஷணம் எப்போதுமே இருந்தால் எப்படி இருக்கும்னு கேட்குறாரு எப்படி இருக்கிறோமோ அப்படியே எப்போதும் இருந்தால் துக்கம் இல்லை ஆனால் அடுத்த கஷணமே நமக்கு இந்த சத்தியமான பார்வை போய்விடுகிறது இப்போ நான் சொன்ன ஒன்று அதில் எதில் பேர் டிஃபன் பண்ணோம் ஞாபகம் வந்திருக்கும் நாம் பலவிதமான பொய்களாலேயே கஷ்டங்களுக்கு உள்ளாகிறோம் பொய்யினால் பெரும் ஆனந்தமும் விரைவில் பொய்யாகிவிடும் பொய்களா நாம் பலவிதமான பொய்களாலேயே கஷ்டங்களுக்கு உள்ளாகிறோம் அதேமாதிரி அதே மாதிரியே பொய்யினால் பெரும் ஆனந்தமும் விரைவில் பொய்யாகிவிடும் எதுலேருந்து எந்த ஸ்வரூபத்தில் அது வருதோ அதோடைய குணம் தானே அது காட்டும் வெளியில் வேஷம் போட்டால் என்ன பண்ணுறது தான் புளித்தோல் போட்டுன்னு வந்திருக்கு தோல் அவுந்து விழுந்தால் ஆடு தெரிஞ்சுத்தானே ஆகணும் உண்மையில் எப்போதும் ஆனந்தமாக இருப்பதற்கு எப்போதும் உண்மையாக இருக்கிறவனை பிடித்து கொண்டிருக்க உண்மையாக இருக்கிறவன் சுவாமி ஒருத்தன்தான் ஆசாமிகளாகிய நாம் அந்த சாமியைத்தான் பற்றி கொள்ள வேண்டும் கண்டம் கண்டமாக நாம் இருக்கிறோம் பிரிந்து பிரிந்து கண்டம்னா பிரிந்து நடத்தோம் இந்த லோகம் பெருசாக இருக்குது அதில் எத்தனையோ கண்டங்கள் இருக்குது ஏழு எல்லாம் சொல்ல முடியாது நிறைய கண்டங்கள் இருக்குது கண்டம் கண்டமாக இருப்பது எல்லாம் முடிவில் அகண்டத்தோடு அகண்டம்னா கண்டம் இல்லாதது முழுமையானது அகண்டத்தோடு ஒன்றுபடும்போது அகண்டமாக ஆகி நிரந்தர ஆனந்தமாக ஆகிவிடுகிறது அகண்டமாக இருப்பவன் ஒருவன்தான் இருப்பு அவற்றந்தான் இருக்கக்கூடியது கண்டமாக இருப்பது வெறும் நினைவுதான் நினைவு கனவு எல்லாம் சாஸ்வத உண்மையல்ல எல்லாம் இதெல்லாம் உங்களுக்கு தனியாக சொல்லணும்னு அவசியம் இல்லை அகண்டமாக இருக்கிற பரமாத்மாவை கண்டம் கண்டமாக உருவமும் குணமும் உள்ளவனாக தியானம் பண்ணி கடைசி நிலையாக நிர்குண தியானம் செய்ய ஆரம்பித்தால் சண்டை பூசல் ஒன்றுமே வராது துக்கம் பயம் எதுவுமே இராது பரம சாந்தி தான் இருக்கும் இதுதான் ஸ்ரீ சங்கர் பகவத் பாதர்கள் உபனிஷத மரத்திலிருந்து நமக்கு பறித்து கொடுத்ததான பழம் அகண்டமாக இருக்கக்கூடிய பரமாத்மாவை நாம் தியானம் பண்ணிட்டோம்னா இந்த கண்டமாக இருக்கக்கூடியதான உருவம் கண்டங்கண்ணம் பிரித்து பிரித்து இருக்கக்கூடியதான ஈஸ்வரன் விஷ்ணு பிரம்மா சிவன் கணபதி சுப்பிரமணியன் துர்கை அம்பாள் இதெல்லாம் யார் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கக்கூடியதான குணத்தை கொண்டவர்கள் ஆனால் அவளை உபாசிக்கணும் அவளை உபாசித்தா தான் அவளுக்குள்ளே இருக்கக்கூடியதான பிரம்மம் காமனாக இருக்கே அந்த பரம பரம்பொருளானது எல்லா தெய்வங்களுக்குள்ளே இருக்கக்கூடியதான ஒரே சக்தி தானே வஸ்துதா நாமளும் அதுதான் நாமளும் கடவுள்கள் தான் அப்படிங்கிறதான் முதல்ல பிரிவாக திருப்பியும் தியானம் பண்ணிகிட்டே இருக்கார் அது எப்போ மனசில் தோணி எப்போ அது சித்தமாக சித்தி ஆறுதோ சித்தம் ஆறுதோ அப்போ நமக்குள்ளே எந்தவிதமான சிரமங்களும் ஏற்படாது இந்த பழுத்த நிலையை அடைவதற்கு முன் முட்டாக பூவாக பிஞ்சாக காயாக இருந்துதான் முதிர வேண்டும் பழுக்கும் நிலை வரைக்கும் பொறுமையாக இருக்க வேண்டும் காயாக இருக்கும்போதே பழமாவதற்கு அவசரம் காட்டி வெம்பி விழுந்து விட்டால் பயன் இல்லை அப்படிலாம் போன தடவை நிறையா பார்த்துட்டு ரொம்ப அவசரப்பட்டு உடனே வேதாந்த ஞானத்துக்கு போகக்கூடாது வெம்பி விழுந்துடுமோ என்று ராமலிங்கர் சொல்கிறார் நமக்கும் அந்த கவலை இருக்க வேண்டும் கனிந்த பழம் ஆகும் வரையில் பூஜை ஜபம் தபம் எல்லாம் இருக்க வேண்டும் எல்லாத்தையும் விடுன்னு சொல்ல வேண்டியதான பெரியவா எல்லாத்தையும் பிடிச்சிக்கோன்னு சொல்கிறார் எல்லாத்தையும் விட்டுடு எல்லாத்தையும் விட்டுடு ஏகாந்தமாக தபஸ் பண்ணு தியானம் பண்ணு அப்படின்னு சொன்னதான பெரியவா ஆனால் ஜபம் பூஜை ஹோமங்கள் எல்லாத்தையும் பண்ணுங்கிறார் பண்ணுன்னு சொல்கிறதோடு இல்லாமல் அவரும் பண்ணுறாரு நித்தியம் ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் உட்காந்து பண்ணுறார் எதுக்கு பண்ணணும் நாம் வேணால் பண்ணணும் அவர் எதுக்கு பண்ணணும் நாமெல்லாம் பண்ணணுங்கிறத காட்டுறதுக்காக பண்ணணும் ஆசி சாஸ்திரா சாஸ்திரார்த்தம் ஆச்சாரே ஸ்தபயத் விபும் ஸ்வயம் ஆச்சாரதே யஸ்மாத் அப்படின்னு சொல்லியிருக்கா ஆச்சாரியனுடைய லக்ஷணத்தை அப்போது அது வரைக்கும் பூஜையோ ஜபோ ஹோமங்கள்லாம் பண்ணணும் வேதத்தின் அந்தத்தில் இருக்கும்படியான தத்து தத்துவம் என்கிற உண்மை நிலைக்கு நாம் வரும் வரையில் அவை வேண்டும் அப்போது தான் வெம்பாது பழுக்கும் இல்லைன்னா ம வடுமாங்காய் பழுத்தா மாதிரின்னு சொன்னேன் போன தடவையே போன மாதம் வடுமாங்காய் பழுத்தா என்ன பிரயோஜனம் வடுமாங்காயாக இருந்தாலாவது பிரயோஜனம் அது பழுத்தா ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை வாங்க கூட மாட்டாங்க கடையில் மாடும் சாப்பிடாது அவ்வளோதான் அதுதான் சொன்னேன் இந்த நம்ம அவசரப்பட்டு வேதாந்த ஞானத்தில் போனால் அப்படியே பிரமிச்சு போய் உட்காந்துருவான் கர்மாவையும் பண்ண மாட்டான் வேதாந்தத்துக்கும் போக மாட்டான் சார் நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டேன் இப்போ நிறைய பேர் சோஷியல் மீடியாலெலாம் நிறைய பார்க்குறேன் நான்கு வேதங்களையும் கரைத்து குடித்தவன் நான் அப்படின்னு பேசுகிறான் என்ன கான்ஃபிடண்ட்டுன்னு தெரில பெரிய பெரிய ஸ்டேஜில் பெரிய பெரிய ஆசாமியெல்லாம் பேசுகிறான் என்னத்தை கரைச்சி குடித்தான் எதை கரைச்சான் ஒருவேளை ஊற வச்சு அரைச்சி கரைச்சி குடிச்சிட்டாலும் தெரில ஒரு வேதமே படிக்க முடியலேன்னு யுக யுகமாக காத்து தபஸ் பண்ணி ஜெபம் பண்ணி ஒவ்வொரு ஒரு ஒரு ஜென்மாவை எடுக்கிறார் படித்து முடிக்கிறார் திரும்பவும் உனக்கு ஜென்மாவை முடிஞ்சு வான் கூப்பிட்ட உடனே இல்லை இல்லை நான் இன்னும் படிக்கணும்னா திருப்பி இன்னொரு ஜென்மமாக கொடுக்குறார் திருப்பியும் படிக்கிறார் இப்படியும் படித்தா கடைசியில் போகும் போகிற நீ கிளம்பி வை நீ படித்தது பார் இந்த மூணு அளவுக்கு தான் இருக்குது இன்னும் படிக்காதது இவ்வளோ மலைகளாக இருக்குது நீ படித்தது இவ்வளோ தான் அப்படின்னு சொல்கிறேன் அதுதான் பரம்பியில் சொல்கிறோம் கட்டுறது கைமண் அளவு கல்லாதது மலை அளவுன்னு சொல்கிறேன் நாலு வேதத்தை படிக்கிறேங்கிறான் சரி இருந்துட்டு போட்டோம் இது இப்படி சொன்னதில் இதனால் என்ன லாபம் அப்படின்னா கண்டம் அகண்டங்கிற தெரிஞ்சதுனால என்ன லாபம்னா நிறைந்த ஞானமானது ஏற்படுறது பூர்ண ஞானம் அதை தான் இந்த இடத்துல அடுத்த சாப்டரில் பெரியவா நிறைந்த ஆனந்தம் அப்படின்னு சொல்கிறார் நிறைந்த ஆனந்தம் குறைவில்லாத ஆனந்தம் அப்போ அதுக்கு ஒரு உபனிஷத்து கதையை சொல்கிறார் உபனிஷத்து ப கதையை நம்ம தெரிஞ்சுக்கணும் ஏற்கனவே கர்மாவை விட்டுட்டு வேதாந்தத்தில் போய்ட்டு கூடாது கர்மாவை பன்னெண்டுதான வேதாந்தம் தேவை அப்போ சொல்லும்போது சொல்கிறார் கிருதயுகத்தில் பிரகு என்பவர் தம்முடைய பிதாவான வருணனத்தில் போய் நிறைந்த வஸ்து எதுவோ அதை எப்படி அறிவது என்று கேட்டாராம் நிறைந்த வஸ்து எதுவோ அது காலத்தாலும் நிறைந்திருக்க வேண்டும் இல்லையா நிறைந்த வஸ்துங்கிறது எப்போ போன முற்காலத்துலேயும் இருந்திருக்கணும் வருங்காலத்திலையும் இருக்கணும் நிகழ்காலத்திலையும் இருக்கணும் மூணு ஸ்டேஜ்லேயும் முழுசாக இருக்கணும் அது அது காலத்தாலும் நிறைந்திருக்க வேண்டும் தேகத்தாலும் நிறைந்திருக்க வேண்டும் வஸ்துவிலும் நிறைந்து ஒரு குறை என்பதே இல்லாமல் இருக்க வேண்டும் அத்தகையதான நிறைந்த வஸ்துவை எனக்கு சொல்ல வேண்டும் என்று பிதாவான வருணனிடத்தில் பிரகு கேட்கிறார் இப்போ எதிர் இங்கே எத்தனை பேர் இருக்கு தெரில அதில் பிருகுவல்லி அப்படின்னு ஒரு உபநிஷத்து ஆனந்தவல்லி சீக்ஷாவல்லி ஆனந்தவல்லி பிருகுவல்லின்னு இருக்கு அந்த பிருகுவல்லி கதையை தான் சொல்றார் பிருகுருவை வருணம் பிதரம் உபசசாரா அதீகி பகபோ பிரம்மே தீ அப்படிங்கிறார் எனக்கு பிரம்மத்தை பற்றி சொல்லுங்கோ அப்படின்னு அவர் என்ன சொல்கிறார் அதீகி பகபோப் பிரம்மேதி ஒன்று அவருக்காக எல்லாத்தையும் சொல்கிறார் ஒவ்வொரு தடவையும் ஒரு நாலஞ்சு தடவை அவர் சொல்கிற திருப்பி திருப்பி ஒரு போய் பன்னெண்டு பன்னெண்டு வரார் தபசை பண்ணு அவர் சொல்கிறார் சதபோ தபிய சதப்தப்துவா போய் ஜ தபச பண்ணு உனக்கே எல்லாம் புரியுங்கிறார் உடனே புரியும்னு உடனே இவர் என்ன பண்ணார் போய் தபஸ் பண்ணுறார் தபஸ் பண்ணி வந்த உடனே அவருக்கு ஒரு மாதிரி புரிஞ்சிருச்சு புரிஞ்சுட்டு நேராக அவர் வந்து அப்பாட்டை கேட்குறார் ப்ருகு மகரிஷ் எனக்கு புரிஞ்சுருத்து அப்படின்னார் என்ன புரிஞ்சுது அப்படின்னார் இல்லை இந்த அன்னமயமான கோ அன்னமய கோஷமான இந்த சரீரம்தான் எல்லாத்துலேயும் நிறைந்த வஸ்து அப்படின்னு நான் தெரிஞ்சேன்னு சொன்னார் இதுதான் இந்த கதை இப்போது நீ போய் தபஸ் பண்ணு அது உனக்கே புரியும் என்று வருணம் சொல்லிவிட்டார் அப்படியே செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு பிரகுத்தை போய் தபஸ் பண்ண ஆரம்பித்தார் முதலில் அதனால் அவருக்கு ஒன்று தெரிந்தது இந்த சரீரம்தான் உயர்ந்த வஸ்து இதுதான் எல்லாவற்றையும் உணர்கிறது உணரப்படுகிற பொருளை காட்டிலும் உணர்ந்து கொள்கிற பொருள் உயர்ந்தது உணரப்படக்கூடிய பொருள் மாறும் உணரப்படுகிற பொருள் மாறும் உணரும் பொருள் மாறாது நான் வந்து இது மைக் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன் மைக்குன்றது க வாஸ்தவம் சத்த நாளைக்கு மைக் அந்த பக்கம் போயிடுது இது புஸ்தகம்னு தெரிஞ்சிருந்தேன் புஸ்தகம் போயிடுது அப்புறம் வேறு எதுவும் எதிர்க்க இது படம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறேன் படம் அந்த பக்கம் போயிடுது ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உணர்ந்துன்னே இருக்கேன் இப்போ அது சாஸ்வதமாக நான் சாஸ்வதமாக உணரப்படுகிற நம்ம எந்த பொருள் எதை பற்றி தெரிஞ்சு எதை தெரிஞ்சுக்கிறோமோ எதை புரிஞ்சுக்கிறோமோ அந்த புரிஞ்சுக்கிறது மாறும் ஆனால் புரிஞ்சு கொள்கிறவன் இருக்காள் இல்லையா அதுதான் சாஸ்வதம் அப்போ இந்த நிலையில் அவர் சொல்கிறார் உணரப்படுகிற பொருளை காட்டிலும் உணர்ந்து கொள்கிற பொருள் உயர்ந்தது அது இந்த தேகம்தான் என்று தீர்மானம் பண்ணிக்கொண்டு அப்பாவிடம் போய் இந்த சரீரம்தான் உயர்ந்த நிறைந்த வஸ்து அப்படின்னு சொல்கிறார் என்னப்பா இது அவர் ஒன்றே அவ அப்பா பார்த்தார் சரி சரி களம்பு போய்ட்டு மறுபடியும் போய் தபஸ் பண்ணுன்னு ஆரம்பிச்சிட்டார் ஏன் அப்படின்னா அவர் சொல்கிறார் அண்ணம் பிரம்மே திவ்யஜானாத் அப்படின்னு ஆரம்பித்து இந்த அன்னத்தினால தானே இந்த பூத்தங்கள்லாம் சிருஷ்டியாகிறது இந்த சரீரத்திலேருந்து தானே மற்றெல்லாம் ஆகிறது அதனால் இந்த சரீரம்தான் ஓசத்தின்னு சொல்கிறார் அப்படியா சரி போ இன்னும் கொஞ்சம் தபஸ் பண்ணும் போ அப்படின்னு நினச்சி விட்டுவிட்டார் உடனே அவர் போகிறார் போய் தபஸ் பண்ணுறார் அப்பா திரும்பவும் இன்னும் கொஞ்சம் தபஸ் பண்ணு என்று சொல்லிவிட்டார் இப்படியே கொஞ்சம் தபஸ் பண்ணுவது உடனே தமக்கு தோன்றியதை போய் சொல்வது உடனே அப்போ தபஸ் பண்ண உடனே ரெண்டாவது தபஸ் பண்ண உடனே அவர் என்ன பண்ணார் நேராக அப்பாடை போய் சொன்னார் ஆஹா பிராணோ பிரம்மே திவ்யஜானாத் ஏன்பா முதல்ல அண்ணன் தான் இந்த சரீரந்தான் நிறைந்த வஸ்துன்னு சொன்னேன் இப்போ எப்படி பிராணன்னு சொல்கிறியே அப்படின்னா இல்லை இல்லை இந்த சரீரமானதற்கு முழிச்சுட்டு இருக்கும்போது தானே சரீரம் அப்புறம் தூங்கும்போது எங்கேருந்து சரீரமாகும் அப்போ அது தூங்கும்போது இந்த சரீரமாக வேலை செய்ய இல்லை சரீரம் அது அது வந்து இது தானே பாடி தானே அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்போ அந்த இடத்துல எதிராக சரீரத்துக்கு மேலே எது இருக்குன்னா பிராணன் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சது உடனே பிராணந்தான் வசதி நிறைந்த வஸ்து பூர்ணமான வஸ்து பிராணன் அப்படின்னு போய் அப்பாட்ட போய் சொன்னார் உடனே பார்த்தார் அவர் அப்படியா சரி போய் இன்னொரு போய் தபஸ் பண்ணுன்னார் நம்ம வந்து குழந்தையாக இருந்தேன் அப்பா மாற்றி மாற்றி சொல்லாத ஏதாவது ஒன்று ஃபைனலாக நீ என்ன சொல்கிற பதினாலாவது கல்வியை நேராக எழுதுகிறான் அந்த மாதிரி போய்டும் நம்ம குழந்தையெல்லாம் அவள் அப்படிலாம் சொல்லலை உடனே தபஸ் பண்ணணுன்னா தபஸ் பண்ணணும் மறுபடியும் தபஸ் பண்ண போனார் தபஸ் பண்ண போனால் அவர் அங்கேருந்து வந்து மறுபடியும் கொஞ்ச நேரம் தபஸ்லாம் மன்னினார் சதபோ தப்யதா சதபஸ்தப்துவா அங்கே இறந்து வந்தார் அப்பாட வந்தார் மனோ பிரம்மே திவ்ய அப்படின்னார் அடுத்தது அப்பையும் அவள் அப்பா ஒன்றும் சந்தோஷப்படலை இப்போ என்ன சொல்கிறார் சரீரம்னு சொன்னேன் சரீரம் தூங்கும்போது இல்லை பிராணன்னு சொன்னேன் பிராணனும் இல்லை அதுக்கு மேலே மனசுன்னு ஒன்று இருக்குது ஏன்னா சுஷு ஜாக சொன சுஷுப்தியில் போகும்போது அங்கே இன்னும் மேலே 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 ஜாக சொனம் சுஷுப்தி துரியம்லாம் போனால் மேலே இருந்த அப்போ உடனே மனசுன்னு சொன்னார் மனசுன்னா சக்ஷு ஸ்ரோத்திரம் இந்திரியங்கள் எல்லாம் கொண்டு வந்து இப்போ மனசுன்னு சொன்னார் உடனே அப்பயும் பார்த்தார் மனசும் ஒன்று பூர்ண வஸ்து இல்லை நீ போய் என்ன இல்லைங்கிறத சொல்ல மனசு தான் பூர்ண வஸ்துன்னார் அப்படியா ஒரு தடவை போய் தபஸ் பண்ணுன்னார் விஜானம் பிரம் விஜா விஜானத்தை பிரம்மம்னு சொன்னார் நான் எதை அறிந்தேனோ அந்த அறியக்கூடிய அறிவு அதுதான் பூர்ணம்னு சொன்னார் கிட்டத்தட்ட பையன் நெருங்கிட்டான் ஆனால் இன்னும் பூர்ணமான உண்மையான பூர்ணத்தை அவன் தெரிஞ்சிக்கல அதனால் போய் என்ன பண்ணுன்னு மறுபடியும் அவன் மறுபடியும் தபஸ் பண்ண இப்போ அப்படின்னு சொன்னார் ஒன்றும் பிருகு மகரிஷி மறுபடியும் போய் தபஸ் பண்ணார் கடத்தலாம் வந்தார் அங்கேருந்து ஆனந்தோ பிரம்மே திப்தஜானாத் அப்படின்னு சொன்னார் அப்பா சொன்னார் தாண்டா நிறைந்த வஸ்து இந்த ஆனந்தம் ஆனந்தத்திலேருந்து தான் எல்லாம் உண்டானது ஆனந்தத்தை எதுவுமே கெடுக்க முடியாது ஒரு துக்கத்தையும் கெடுக்க முடியும் ஒரு துக்கம் வந்தால் ஆனந்தம் அஃபெக்ட் பண்ணாது சந்தோஷம் வந்தாலும் நாம் நினச்சின்னுக்கோம் சந்தோஷமாக இருக்கியா ஆனந்தமாக இருக்கான்னு ஆனந்தம் வேறு சந்தோஷம் வேறு சந்தோஷமானது அழிவானது அழிவுக்கு உட்பட்டது ஆனந்தமானது அழிவுக்கு உட்படாதது துக்கம் போனால் சந்தோஷம் வரும் சந்தோஷம் போனால் துக்கம் வரும் ஒரு ஒரு கவியோடைய ஒரு ஒரு ஸ்லோகம் கூட இருக்குது சந்தோஷத்தோடைய தலைமையில உட்காந்துன்னு துக்கம் வரும்னு சொல்லி எழுதியிருக்காரு அந்த சுலத்தில் சந்தோஷத்தோடைய தலைமையில உட்காந்துன்னு துக்கம் வருமா அதனால் சந்தோஷத்தை நினைச்சு சா நீ ரொம்ப பெருமைப்பட்டுக்காத அப்படின்னு சொல்கிறார் இவர் மாஷா மா குரு தனஜன யௌவன கர்வம் அப்படின்னு சொல்லி அவரும் சொல்லியிருக்கார் இந்த சந்தோஷத்தை நினச்சி நீ து சந்தோஷப்பட்டுக்காத பின்னாடி அது தேவையில்ல உட்காந்து துக்கம் வருது சந்தோஷம் உடனே தீர்ந்து போன உடனே துக்கம் தான் வேலை செய்ய ஆரம்பிக்கும் நல்ல காலம் முடிஞ்சதுன்னா அடுத்த கெட்ட காலம் ஆரம்பிச்சிடும் கொஞ்ச நாள் கொஞ்சம் நடலில் இருந்துன்னே இருந்தோன்னா மரக்கெல்லாம் தாண்டி எடுத்தோன்னா அப்புறம் வெயிலில் போய் நின்று தான் ஆகணும் ஆனால் ஆனந்தமானது எதுக்குமே உட்படாதது ஆனால் எல்லா எல்லாத்தையும் உள்ளே அடக்கின்றது அப்பேற்பட்டதான ஒரு பூர்ண வஸ்து அதனால் அந்த ஸ்வரூபந்தான் நமக்கு தியானம் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லி அந்த உபரிடத்துடைய கதையை எடுத்து பரமேம் யோ மன் பிரதிஷ்டிதா அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரியான ஒரு நிலையில் இந்த பிரிகு போய் வருடன்ற கேட்டு கேட்டு இப்படி கொஞ்சம் தபஸ் பண்ணுறது உடனே தமக்கு தோன்றியதை போய் சொல்வது என்று ஐந்து தடவைகள் பிரகு செய்தாராம் முதலில் உடம்பு நிறைந்த வஸ்துவாக தோன்றிற்று இந்த உடம்பு ஒரு நாள் பிரேதமாக தானே என்று யோசித்த பின் உடம்பு நிறைந்த வஸ்து இல்லை என்றும் பிராணந்தான் நிறைந்த வஸ்துவாகவும் தோன்றிற்று சரீரத்திலேருந்து பிராணன் போயிடுச்சுன்னா சரீரத்தை தூக்கி போட்டுற போகிறோம் ஆனால் பிராணம் திரும்பியும் பிராணன் இருந்துகிட்டே இருக்கும் பிராணன் வந்து ஒன்றே இதாகாது அந்த பிராணனுக்கு இங்கே அழிவு இல்லை அது அப்புறம் வேறு இடத்துல அழிவு இருக்குது அதுக்கு பிராணந்தான் நிறைந்த வஸ்துவாகவும் தோன்றிற்று அதன் பின் மனமே நிறைந்த வஸ்து என்று தோன்றிற்று பிற்பாடு அறிவே நிறைந்த வஸ்துவாக தோன்றி ஐந்தாம் முறை போனபோது தபஸ் செய்த பொழுது ஆனந்த அனுபவம்தான் நிறைவாக தோன்றியது நீங்கள் சொன்னல் ப சொன்னபடி நான் இத்தனை நாட்களாக தபஸ் பண்ணினேன் அவ பிரகு சொல்கிறாராம் வருணன்ட்ட இப்போதெல்லாம் நடுநடுவே ஏதோ ஒரு விதமான ஆனந்தம் ஸ்புரிக்கிறதே இது என்ன என்று தந்தையிடம் கேட்டாராம் பிருகு உனக்கு ஒவ்வொரு சமயத்தில் கொஞ்சம் ஸ்பிரிக்கிறது என்று சொல்கிறாயே அந்த ஆனந்தம்தான் வஸ்து இது உனக்கு துளி உண்டாகிறது இதுவே நிறைந்து விட்டதானால் அதைத்தான் பேரானந்தம் என்கிறோம் அந்த பேரானந்தம் எப்போதும் குறைவு இல்லாமல் காலத்தாலும் தேகத்தாலும் நிறைந்து இருக்கும்படியான ஒரே வஸ்து சரீரம் பிராணன் மனசு அறிவு எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக நான் தான் சொன்னேன் எல்லாத்தையும் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவை எல்லாவற்றையும் தன்னுள் அடக்கி கொண்டவை ஆதாரமாக இவை எல்லாவற்றையும் கடந்த ஒன்று ஆத்மா என்று இருக்கிறது அது தன்னைத்தானே அறிந்து அனுபவிப்பதில்தான் இந்த ஆனந்தம் உண்டாகிறது ஓகேதான் ஆத்மாவுடைய அனுபவம் ஆத்மானுபவம் ஆத்மானுபவம் தான் ஆனந்தம் அதுதான் மோக்ஷம் என்று பிதா சொன்னாராம் இப்படி ஒரு உபரிட கதை இருக்கிறது இந்த பேரானந்த சமுத்திரத்தின் ஏதோ ஒரு திவலை தான் நமக்கு எப்போதாவது உண்டாகிறது நம்ம கிடைக்கிறது எப்பயாவது கொஞ்சம் கொஞ்சம் சமயத்தில் நம்ம தூங்கும்போது டீப் ஸ்லீப்லலாம் நம்ம கிடைக்கிறது சுஷுப்தியில் கிடைக்கிறது ஆக்சுவலாக சுஷுப்தி வந்து மோக்ஷம் கிடையாது மோட்சத்துடைய சுரூபம் கிடையாது ஆனால் சுஷுப்தியில் நமக்கு கிடைக்கிறது படுத்து படுத்துக்கிறோம் முடிச்சுட்டு இருக்கும்போது சிரமம் தூங்குறோம் தூங்கும்போது கனவு வருது டீப் ஸ்லீப்பில் ஒன்றுமே இருக்கிறதில்ல அஞ்சு மணி நேரம் டீப் ஸ்லீப் தூங்கினா கூட உடனே படுத்து உடனே எழுந்த மாதிரி இருக்குது இல்லை ஒரு ரெண்டே ஒரு பத்து நிமிஷம் தூங்கி எழுந்தால் கூட சில நாள் நமக்கு இருக்கக்கூடியதான எல்லா விதமான டயட்னஸும் போயிடுறது கொஞ்சம் தான் தூங்கியிருப்போம் டைட்னஸ்லாம் போயிடும் டீப் ஸ்லீப் நல்லா தூங்கிட்டேன்பா ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னா நடத்தும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லையே நடத்தோம் எந்த டிஸ்டபன்ஸுங்கிறது வெளியிலேருந்து இல்லை உள்ளுக்குள்ளேயும் எந்த டிஸ்டபன்ஸும் இல்லை அப்படிங்கிறதான ஒரு சுச்சுவேஷன்ஸ் அந்த ஒரு நிலை இருக்கு அதுக்கு ஆனந்தம்னு பேர் அது கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு கொடுக்குறா பகவான் எதுக்கு கொடுக்குறார் இதை முழுசாக நீ அனுபவிக்கிறதுக்கு பிரயத்தனப்படுங்கிறதுக்காக கொடுக்குறார் எல்லாேருக்கும் கொடுக்குறதில்ல யாருக்கெல்லாம் கிடைக்கும் முழுசின் இருக்கும் பொழுது நம்ம வெளியில் பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் எந்தளவுக்கு அப்சர்வ் பண்ணி எந்த அளவுக்கு நம்ம இன்டீரியராக உள்ளே கொண்டு போய் சப்கான்ஷியஸ் மைண்ட் வரைக்கும் கொண்டு போகிறோமோ எதில் போய் நம்ம லைக்கிறோமோ எது வந்து சத்தியம்னு நினச்சின்னு இருக்கோமோ இந்த விஷயங்கள்லாம் என்னாகும் மனசுக்குள்ளே போய் ஸ்டோர் ஆகும் அந்த மனசுக்குள்ளே போய் ஸ்டோர் ஆச்சுன்னா முழிச்சுன்னு இருக்கும்போது சரீரம் ராஜாவாக இருக்குது தூங்கும்போது மனசு ராஜாவாக இருக்குது மனசு எல்லாத்தையும் ரீகால் பண்ணி இங்கேருந்து சுவிட்சர்லாந்துக்கெல்லாம் அஞ்சு நிமிஷத்தில் விசா இல்லாமல் கொண்டு போய் விட்டுவிடும் வாசலில் போய் ரோட்டில் நிற்க வேண்டாம் விசாக்க மனசு அவ்வளோ வேலை செய்யும் உடனே அதனால் மனசு வந்து அவ்வளோ மனோவேகம் மனோவேகத்தில் போயிட்டான் அப்படின்னு சொல்கிறோமே மனது அவ்வளோ பெரிய வேகத்தை கொடுக்கணும் இதெல்லாம் தாண்டி கிடைக்கணுமானால் நாம் சத்தியமான வஸ்துக்கு மேலே நம்மளுடைய அபிமானத்தை கொண்டு போய் வாழ்க்கையில் வாழ்க்கும்போது வச்சுட்டோன்னா பார்க்கும்பொழுது வாழ்க்கையை வாழறதுனா டோட்டல் லைஃப்பை பற்றி சொல்லலை அன்றைக்கி டே டைம் அன்றைக்கி முடிச்சுட்டு இருக்கக்கூடிய காலம் அன்றைய தினத்துடைய ஜாக்கிரத அவஸ்தையில் எந்த அளவுக்கு நம்மளுடைய இன்வால்மெண்ட்டு இந்த துவைத பிரபஞ்சத்தில் வெளியில் இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் ஏற்படுறதோ எந்த அளவுக்கு குறையிறதோ அதை பொறுத்து நமக்கு டீப் ஸ்லீப் அமையும் டாக்டர் என்ன சொல்லுவார் ரிலாக்ஸாக இருக்கும் ரிலாக்ஸாக இருக்கும் ரிலாக்ஸாக இருந்தாலும் சரியாக போகும் சத்தியம் தான் அது அந்த டெக்னிக்கல் வேர்ல்டில் சொல்கிறா நாம் இந்த டெக்னிக்கல் வேர்ல்டில் சொல்கிறோம் அவ்வளோதான் ஸோ அந்த மாதிரி சுஷுப்தியில் அனுபவிக்கக்கூடியதான கொஞ்சம் கொஞ்சமான அந்த ஒரு டேஸ்ட் இருக்கு அதுதான் பிரம்மத்தை அறிந்தவனுடைய முழு ருச்சியாக இருக்கு பேரானந்தம் அந்த அறிவு உனக்கு எப்போதும் ஏற்படணும் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறா அந்த பேரானந்த சமுத்திரத்தின் ஏதோ ஒரு திவலை தான் நமக்கு எப்போதாவது உண்டாகிறது கிளைகள் இலைகள் எல்லாம் அடர்ந்து இருக்கும் ஒரு பெரிய மரத்தடியல் ஒரு பெரிய ஆலமரம்னு வச்சுக்கோங்களேன் உட்கார்ந்திருந்தால் கீழே கொஞ்சம் கூட வெயில் படாமல் நிழல் இருக்கிறது நல்ல குடை மாதிரி இருக்குது மழை மரம் காற்று அடிக்கும் பொழுது இலைகள் கிளைகள் நகர்ந்து விலகுகிற சமயத்தில் சூரியனுடைய வெயில் கீழே அந்த இடைவெளி அளவுக்கு விழுகிறது கொஞ்சோண்டு அந்த கேப் வழியாக நமக்கு சூரிய ரஷ்மி வர்றது சன்லைட் பாஸ் ஆகிறது அப்புறம் மறுபடியும் கிளைகள் மூடி அது மறைந்து விடுகிறது அந்த மாதிரியாகத்தான் நமக்கு ஆனந்தம் அவ்வப்போது வந்து வந்து மறைந்து போகிறது ஆனந்தம் என்பது எங்கும் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும்படியான வஸ்து தானே இந்த மரம் மறைச்சின் இருக்கிறதுனால தானே சூரிய வெளிச்சம் எனக்கு கிடைக்கல அதுக்காக சூரிய வெளிச்சம் கிடைக்கிறதுலேங்கிறதுனால அந்த சூரிய வெளிச்சம் எங்கேயுமே இல்லைன்னு சொல்லிட முடியுமான்னு இவனுடைய மறைப்பு இவனுடைய ஆவரணம் அந்த மரமாக இருக்குது அந்த மரம் நகர்ந்ததானா இவனுக்கு அந்த அனுபவம் கிடைக்கிறது இவனுக்கு கிடைக்கலங்கிறதுனால அது இல்லைன்னு ஆகாது அதுதான் முழுக்க இருக்குது இவங்கிட்ட இருக்கக்கூடிய ஆவரணம் தான் கொஞ்சோண்டாக இருக்குது ஆனால் இவன் நினச்சின்னு இருக்கா நம்மளுடைய இதுதான் சத்தியம் பூண பூனை கண்ணு மூடினா பூலோகம் இருண்டு போயிடுதான்னு கேட்பான் இதெல்லாம் சும்மா அழகான பழமொழிகள் எல்லாமே ஒன்று ஒன்றும் எல்லாம் வேதாந்தத்துக்கு உடம்பு சேர்க்கலாம் எல்லாத்தையும் அப்போது அந்த பேரானந்தம் ஆனந்தம் என்பது எங்கும் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும்படியான வஸ்து ஆனால் நம்முடைய கெட்ட கர்மா மனம் புத்தி இவற்றினால் அது நம்மிடம் படாமல் மறைந்திருக்கிறது அதுதான் மரம் ஆவரணம் மறை மறைப்பு ஒரு க்ஷணம் நாம் பண்ணியிருக்கிற புண்ணிய கர்மாக்களினாலே அவை விலகும் போது காற்று அடித்து இலைகள் விலகும் போது சூரிய ஒளி அதன் வழியாக வருவது போல் நம்முடைய கர்மாக்கள் விலகியதால் எங்கும் பரவிய ஆனந்தத்தின் தீவலை நமக்கு உண்டாகிறது நம்ம முழிச்சின்னு இருக்கும் பொழுது கர்மாவை கெட்ட கர்மாக்களை அதாவது எண்ணங்களை சரியானபடியாக சேர்த்துக்காம போன போக்கில் சேர்த்துட்டோன்னா மரம் மாறி மறைச்சி அந்த டீப் ஸ்லீப்பில் வரக்கூடியதான ஒரு அனுபவம் கிடைக்காம போயிடும் அதையே நம்ம ஜாக்கிரதையாக வாழும் முழிச்சுன்னு இருக்கிற சமயத்தில் நடந்தோம்னா அன்றைக்கி நமக்கு டீப் ஸ்லீப்பு நமக்கு எக்ஸாக்டாக நம்ம அப்சர்வ் பண்ணிடுவோம் ஏன் பண்ணிவிடுவோம் நம்முடைய கர்மாக்கள் விலகியதால் எங்கும் பரவி ஆனந்தத்தின் திவலை நமக்கு உண்டாகிறது இதுவே வளர்ந்து விட்டால் அப்போ இந்த கர்மாவே நிறையா பண்ணிட்டோம்னா பேரானந்தமாகிறது அந்த ஆனந்த சமுத்திரத்தின் லவலேசத்தை தான் நாம் எப்போதாவது அடைந்தவுடன் மிகவும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொள்கிறோம் உண்மை தானே எப்பயாவது ஒரு தான் நம்ம சொல்கிறோம் எப்படிப்பா இருக்கேன்னா இப்போ இங்கிலீஷில் வந்துருத்த ஐ எம் ஹாப்பின்ட்டு சொல்ல முடியாது பொதுவாக அப்படி சொல்லணும் நல்லா ஆனந்தமாக இருக்கேன் எனக்கு என்ன குறைச்சல் பகவான் சௌக்கியமாக வச்சுருக்கார் ஆனந்தமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன் இப்போ கூட ஐ எம் ஹாப்பி அப்படின்னு சொல்கிறோம் ஹாப்பிக்கு எல்லா சந்தோஷமும் அதுதான் ஆனந்தத்துக்கும் அதுதான் அப்படியே போய்டுறது இதுக்கெல்லாம் ஒரு வேர்டெல்லாம் இருந்தேன்னா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அந்த ஆனந்தத்துக்குன்ற என்ன வேர்டு இருக்கோ அதை இங்கிலீஷ் வார்த்தையை கொண்டு வந்து கொஞ்சம் நம்ம கொலக்கியல் லாங்குவேஜில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா கொஞ்சம் அப்படியே வேறு வழி இல்லை அதை பெரிவாக ஒரு விஷயம் சொல்லுவோம் அடிக்கடி பம்பரத்தில் நூலை சுற்றியாச்சு அது சுற்றணுன்னா திருப்பி தரையில் விட்டு அது ஓடணுன்னு என்ன பண்ணணும் அதில் அந்த ரூல் நூல் எப்படி சுற்றித்தோ அதில் ஆப்போசிட் இப்படி தானே ரிமூவ் ஆகணும் அப்போ கர்மாவை பண்ணியாச்சு பாவத்தை சம்பாதிச்சுன்னோன்னா எப்படி சுற்றினியோ அப்படியே எடுத்துரு அப்படின்னு சொல்லுவா அடிக்கடி அந்த மாதிரி தானே இதுவும் அப்போ தபஸ் பண்ணி பண்ணி விசாரம் செய்தால் எப்போதும் ஆனந்தமயமாக இருக்கும் சமுத்திரத்திலேயே கலந்து அதாகவே இருக்கலாம் ஆனந்தமாகவே இருக்கலாம் இதாக நிறைந்த ஆனந்தம் அப்படின்னு சொல்லி இப்போ மேலே அடுத்தது கண்ணன் சொன்னான் கம்பனும் சொன்னான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான்